அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
என்னுடைய சீடர்களுக்கும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் Brahma Suthrakulu ராஜயோக பாடசாலை சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். மிருகங்க பட்டை போட்டுக்குதா?
இல்ல.
ஏதாவது நாமம் போட்டுக்குதா?
இல்ல.
பெருமாள் கோயிலில் இருக்கிற யானைக்கு நாமம் போட்டுறாங்க, சிவன் கோயிலில் இருக்கிற நான் யானைக்கு பட்டை போட்டுறாங்க.
ஆ.
இப்போ அது ரெண்டும் ரோட்டில் வந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க பார்த்துட்டு?
ஆமா. ஆ.
இது சிவன் கோயில் யானை, இது பெருமாள் கோயில் யானைன்னு.
இது சிவன் கோயில் யானை, இது பெருமாள் கோயில் யானை.
இது ரெண்டும் இல்லாமல் வந்தால் என்ன சொல்லுவாங்க?
காட்டு யானைன்னுவாங்களா?
அப்படி சொல்லிடக்கூடாது.
ஆ.
அதனால இது கோயில் யானை புனிதமானதுன்னு சொல்றதுக்காக, இவன் பக்தன் இவன் புனிதமானன்னு சொல்றதுக்காக பட்டிய நாமமும் போட்டாங்கம்மா.
ஆ. ம். ஓ! சாமி, இந்த அ எப்படி சொல்றதுன்னா, ஆன்மீகமாவும் இருக்கணும். ஆன்மீகத்தையும் பார்க்கணும், நம்மளோட வாழ்க்கையும் பார்க்கணும். அது அது எப்படி பண்றது? அது சொல்லுங்க.
எவ்வளோ நேரம் அவசர வாழ்க்கையில் வாழ்வ நீ? இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு தொழில் செய்கிற, இருபத்தி நாலு மணி நேரம் தொழில் செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
முடியாது. அப்போ எட்டு எட்டு மணி நேரம் தொழில் செய்வேன். மீதி நேரத்தை இன்னும் பதினாறு மணி நேரத்தை என்ன பண்ணுவேன்? பேப்பர் படிப்பேன். இல்லைன்னா ஊரில் இருக்கிற நாடகம்லாம் போட்டுக்கின்னு ஒரு நாடகத்தோடு ஒருத்த கூட கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்றான், ஓடி போடுறான் எல்லா நாடகத்திலும். இருக்கிற குடும்பங்கள்லாம் இன்னைக்கு அப்படிதான் கெட்டுன்னு இருக்குது. ஒரு அப்பா அஞ்சு பொண்ணு பெற்றாருன்னா அஞ்சுக்கு அவர் சம்பாரிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேறாரு. அவன் அவனை இட்டுன்னு ஓடி போகுது. இது மாதிரி நாடகத்தை போய் முழுசா உட்காயின்னா நாளைக்கு உன் பிள்ளைங்களும் ஒன்று விட்டு ஓடி போடும். அதனால அங்கே போய் டிவி ஆண்ட உட்காந்துங்கிறது, பேப்பர் ஆண்ட உட்காந்துங்கிறது, நாலு வீட்டு பொம்பளைங்களை கூப்பிட்டு வச்சு மகாநாடு நடத்துறது, இதெல்லாம் இல்லாமல் வேலை செய்கிற நேரம் போக, குடும்ப வேலை நேரம் போக, மீதி நேரம் கடவுளாண்டு இருந்தீங்கன்னா உனக்கு உபத்திரம் இல்லை, நீ கெட்டு போக மாட்ட, உன் சந்ததி கெட்டு போகாது.
ஓ!
அதனால இகத்திலையும் வாழு பரத்திலையும் வாழ கற்றுக்கோ அப்படின்னு தான் சொல்லிங்கிறோம். சொல்லுமா.
அ சுவாமி, இந்துக்களுடைய முக்கிய மகா புருஷராக அ வியாச முனிவரை கருதப்படுவது ஏன்?
யார் சொன்னது? யாருமா சொன்னது முக்கிய புருஷர் வேசருன்னுட்டு?
ம்.
யார் சொன்னது?
ம். கேட்கிறேன்.
பிராமணர் சொல்லுவாங்க.
ம்.
வேசரே ஒரு பிராமணன் கிடையாது, ஒரு மீனக்காட்சிக்கு பிறந்துவான்
ஆ. வியாசர்.
இல்லையா?
ம்.
அப்புறம் அவர் எப்படி பிராமணர்?
பிராமணருங்க வாழறதுக்கு மந்திரங்களை எழுதி கொடுத்தாரு. அதனால அவருக்கு வேதவேசர்னு பேர் இல்லையா?
ம்.
அது அவங்களுக்கு இன்னைக்கு தொழிலுக்கு உபயோகப்படுது. அதனால அவங்களுக்கு முக்கியம், ஞானிகளுக்கு முக்கியம் இல்லை அவரு.
ம்.
ஞானிகளுக்கு அகஸ்தியர், திருமூலர், காகப்பச்சுண்டர், இடைக்காடர், இப்படி இவங்கள தான் முக்கியமாக எடுத்துப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க பொய்யே கலக்காதவங்க, அதனால அவங்கள எடுத்துப்பாங்க மகான்கள்.
ம்.
மனுஷன் பொய் கலந்த வாழ்க்கை வாழ்றான்ல, அதனால அதை எடுத்துப்பான். சொல்லுமா,
அ சுவாமி, அ கடவுள அனைவரும் வழிபடுறாங்க சாமி. அதுல வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே அவங்களுக்கு ஆத்ம ஞானம் கடவுது கிடைக்குது, கடவுள் கிட்ட இருக்கு.
அனைவரும் யாருமா கடவுளை வழிபடுறாங்க எனக்கு தெரியல. அனைவரும் பக்தி பண்றாங்க, கடவுளை வழிபட முடியாது. கடவுள் எதுன்னு தெரியாது, யார் வழிபடுறாங்கன்ற. பிள்ளையார் கடவுளை, பிள்ளையார ஒரு கூட்டம் வழிபடுது, ஒருத்தர் ஒரு கூட்டம் முருகரை வழிபடுது, ஒரு கூட்டம் பெருமாளை வழிபடுது, ஒரு கூட்டம் சிவனை வழிபடுது. இதுல யார் கடவுள் சொல்லுமா? சொன்னதானே நான் பதில் சொல்றதுக்கு.
நம்ம தான் கடவுள சொல்றோம்.
அப்போ கடவுள் தெரியாம வழிபடுறவங்களால அவங்க முக்தி நிலைக்கு போக முடியாது. பெருமாளா இருந்தாலும் முருகனா இருந்தாலும் சிவமா இருந்தாலும் சக்தியா இருந்தாலும் உன் உடலுக்குள்ளவே இயக்கத்தை நடத்தின்னுக்கிறான். அதை தேடி எவன் ஒருத்த கண்டுபிடிச்சி அது கூட உறவு கொள்றானோ அவன் தான் அந்த வழி பதவிக்கு போவான். மற்றவனாலாம் பக்தி பண்ண முடியும், ஆன்மீகம் பண்ண முடியும். ஆன்மீகம்ன்றது கடினம், பக்தின்றது ஈஸி. எல்லா மதங்களும் பக்தி பண்ணுது. ஆனால் உலகத்தில் உள்ள மதங்களில் இந்து மதத்தில் தான் ஆன்மீகமும் இருக்குது. கடவுளை அடையிற வழி இந்து மதத்தில் மட்டும்தான் நேராக கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க.
ம்.
மற்ற மதங்கள்லாம் பக்தி தான் பண்ண முடியுமே தவிர ஞானம் அடைய முடியாது இல்லையா? இப்போ இயேசுநாதர் ஒரு ஞானி, அதுக்கப்புறம் வந்த சீடர்கள் எவனா ஞானி ஆனானா அவன் முடியல. ஏன்னா அது பக்தி, அவர் பண்ணது ஞானம்.
ம்.
நபிகள் நாயகம் ஞானி, அதுக்கப்புறம் வந்த அவங்க சீடருங்க ஞானி ஆனாங்களா சொல்லு.
இல்ல.
ஆனால் காரணம் என்னன்னா, வாழறதுக்கு உலகத்துல நீ எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அது வரைக்கும் எழுதி வச்சுட்டாங்க அவங்க. இந்து மதத்துல என்ன பண்ணனா, நீ எப்படி வாழணும், எப்படி கடவுள் அடையணும்னு எழுதி வச்சுட்டான். இதுதான் இந்து மதத்துக்கு உலகத்திலே இல்லாத சிறப்பு இந்து மதத்துக்கு.
அவசியம். அரை வயிறு சாப்பாடு இது ரொம்ப ரொம்ப அவசியம். அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காற்று, இது நாளும் தான் சரியான இயக்கத்துக்கான, இந்த உடலை சரியாக வச்சுக்கிறதுக்கான ஒரு தேரி அதை கொடுத்துருக்குறாங்க. இதை தான் வள்ளலாரும் சொல்லியிருக்காரு, நம்ம ஞானிகளும் அதை தான் சொல்கிறாங்க. அதனால் அளவாக சாப்பிடுங்க. இந்த விரதம்ன்றது நீங்கள் யோசனை பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவைன்னா இருங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது, நான் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, நான் சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
இறைவனுக்காகன்னு கிடையாது, உங்களுக்காக. விரதம்ன்றது உங்களுக்காக, இறைவனுக்காக இல்லை. சரியா?
அதேமாரி ஐயா தான் சொல்லுவார்.
ஆ
நான் வந்து ரெண்டு தீட்சை கொடுத்துருக்குறேன் ஐயா.
ஆ
நான் விரதத்தில் தான் இருக்கிறேன். ஒம்பது நாள் விரதம் ஒரு கொடுத்துட்டேன் ஐயா.
நீங்கள் தீட்சை கொடுக்குறீங்களா? சரி.
நான் ஐயாவும் வந்து முருகரு பக்கத்தில் வச்சுன்னுக்கிறாரு. அவரோட அருள் இல்லைன்னா எதையும் செய்ய முடியாது.
ம் ஆமாம்.
ஆனால் நான் வந்து இப்போ இன்னைக்கு ஒம்பது நாள் இன்னாடம் ஒரு வேளை தான், காலையில் கிடையாது, சாயந்தரம் பால் பழம் மட்டும்தான்.
ம் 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 சரி.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பாடு. ஆனால் இவரோட அருளால் இன்னைக்கு இந்த ஒம்பது நாள் நான் இருக்கிறேன்னா அதுக்கு கடவுள் தான் துணை, முருகர் தான் துணை. ஏன்னா நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது கடவுளாண்ட.
ம் ம்
இன்னைக்கு நான் வந்து இங்கே வந்து விரதத்தை எடுத்துக்கினேன். நான் இன்னைக்கு என் உடம்பே எனக்கு நடந்தே வர முடியாது போயிடுச்சு ஐயா.
ம்
அந்த அளவுக்கு இவராட வந்து இப்போ அபிஷேகத்தை பார்க்குற அளவுக்கு எனக்கு ஒரு தெம்பு குத்துக்கிறாரு.
ம்
இங்கே வந்து நான் வந்து உணவு ஏற்றுக்கினேன் ஐயா.
சரி சரி
அதுதான் பெரிய விஷயம். எனக்கு புரியல எனக்கு.
சரி, சந்தோஷம். ஏம்மா இந்தம்மா இவ்வளோ விரதம் இருந்த ஒன்பது நாளாக இங்கே வந்து இப்போ விரதத்தை முடிச்சிட்டீங்க, விரதத்தை முடிச்சிட்டாங்க.
ஆமாம் ஐயா, ஒம்பது நாள் நான் இவரோட தியானத்தில் தான். ஆமாம் ஐயா,
சரி, இந்த சஷ்டி விரதமும் அப்படிதான். இது கணக்குப்படி கரெக்டாக பார்த்தா நாற்பத்தெட்டு நாள் வரும்.
ஆமாம் ஐயா, நாற்பத்தெட்டு நாள்.
சஷ்டி விரதம் நாற்பத்தெட்டு நாள், அது இன்னையோட முடியுது.
எனக்கு ஒம்பது நாள் தான் ஐயா.
அது ஜென்ரலாகவே சஷ்டி விரதம் இன்னையோட நாற்பத்தெட்டு நாள்.
ஆமாம், இன்னைக்கோட ஆமாம் நாற்பத்தெட்டு நாள்
இந்த நாற்பத்தெட்டுனா இன்னைக்கு முடிஞ்சிடுது.
முடிஞ்சு.
அதனால் விரதம் இருக்கிறவங்க அது ஒம்பது நாள் என்னப்பா சபரிமலைக்கு இன்றைக்கே மாலை போட்டுக்கின்னு இன்றைக்கே போயிடுவாங்க.
ஆமாம், ஆ நான் போயிருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்களும் சபரிமலைக்கு இருமுடி கட்டிக்கிட்டு போகிறாங்க. இன்னைக்கு காலையில் போய் மாலை போட்டுன்னு சாயங்காலம் அவங்களோட வண்டியில் உட்காந்து போயிடுவாங்க, சபரிமலைக்கு போகிறாங்க. அது அவங்கவுங்களோட மனசை பொறுத்தது.
ஆமாம் ஐயா,
நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்கள் மனசை பொறுத்தது, நாங்கள் விரதமே இல்லைன்னா அது எங்கள் மனசை பொறுத்தது.
ஆமாம் என் மனசு இறக்க முடியாது ஐயா. அது எப்படின்னா பிரம்ம முகத்தில் நான் எப்பவுமே என்னை எழுப்பி விட்ற மாதிரியே தான்.
ஆ.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.